ஜனவரி பத்து பராசக்தி திரைப்படம் திரை விமர்சனம் சுகந்தி பழமொழி சேனல்ல, அக்கா சேனல்ல நீங்க பாக்குறீங்க. அதாவது ஹிந்தி போல் மதராசி அப்படின்னு ட்ரெயின்ல இருக்கிற ஹிந்திக்காரரு நம்ம sivakarthikeyan புறநானூறு தலைவரை சொல்றாரு. அதுக்கு நம்ம இந்தி நம்ம sivakarthikeyan சார் சொல்றாரு, மதராசி டெல்லி வாலா டில்லி ஆத்தா, மதராசி ஹிந்தி போலா இந்தி வாலா மதரா ஆத்தா இந்திக்கார தமிழ் போலா அப்படின்ற டயலாக்கோட நம்ம தமிழ் இனத்தை வந்து பறைசாற்றுற மாதிரி முதல் டயலாக்கு தம் வந்து தொடங்குது. ஆமாங்க, இந்த படத்தை வந்து நம்ம சுதா மேடம் இயக்கத்துல டவுன் பிக்சர் வந்து தயாரிச்சு வந்து நம்ம g.v.prakash நூறாவது இசை நூறாவது படம் இசையமைத்து இந்த படத்துல நம்ம ஜெயம் ரவி வில்லனாகவும் செழியனா நம்ம adharva முரளி சாரும், அதுக்கப்புறம் நம்ம sivakarthikeyan சார் கதாநாயகனாகவும், அப்புறம் வந்து அந்த லீலா பாப்பா வந்து கதாநாயகியாவும் ஆரியமாலாவா அவங்களும் இப்படி ஒரு நட்சத்திர பட்டாளமே. சேத்தன் சார் வந்து அறிஞர் அண்ணாவாகவும், பக்தவச்சலம் நம்ம பிரேம்ஜி கங்கை அமரனாகவும், அப்படி படத்துல ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் அப்படி மெருகேறி இருக்குது. தமிழ் தமிழ் தமிழ், தமிழுக்காக தன்னையே அழிப்போம், இந்திக்காக மண்ணை மண்ணை பொத மண்ணில் புதைப்போம் அப்படின்ற வீர வசனத்தோட இந்தியை மண்ணில் புதைப்போம், தாம் தமிழுக்காக தன்னை கொடுப்போம்ன்ற வீர வசனத்தோட வந்து படம் வந்து துவங்குது. ஒரு அண்ணன் தம்பி ஊர்ல, அதாவது மதுரை மாவட்டத்துல ஒரு அண்ணன் தம்பி நிலக்கரி போடுற இதுல படிச்சுட்டு வந்து வேலைக்கு இருக்கிறாரு. ஒரு டிகிரி படிச்ச இளைஞனா நம்ம வந்து செழியனா வந்து adharva வந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஒரு மாபெரும் அதாவது நாற்பத்தி ஏழுல இருந்து சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இந்திய வந்து எப்படியாவது தமிழ்நாட்டுல திணிச்சிடணும்னு போராடுறாங்க. அதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து ஆஹ் செழியன், அதாவது எம்ஜிஆர் ஐயா அமைச்சரவையில இருந்த செழியன் ஐயாவோட பொண்டாட்டி தாலியெல்லாம் வித்து போராட்டம், அறப்போராட்டம், பேரணி, ஊர்வலம் நடத்தி இந்தி வந்துடக்கூடாது, இந்தி திணிப்பு வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவ்வளவு தலைவர்கள் போராடி இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல பக்தவச்சலம் காங்கிரஸ், அதாவது பக்தவச்சலம் ஐயா வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து அஹ் மேலிடத்துல டெல்லி பேச்ச கேட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தா என்னன்ற மாதிரி அவர் அங்கீகாரம் பண்றாரு. அதை எதிர்த்து போராடுறாரு நம்ம ஐயா க அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா தமிழை வாழ வைத்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு சென்னை மதராசின்னு பேரை வச்ச நம்ம ஐயா வந்து என்ன இந்த தமிழுக்காக போராடும் அத்தனை இனமுன்னு என் தம்பிகள் தான் அப்படின்னு போராடி ஜெயிலுக்கு போறாங்க. அப்படியெல்லாம் பாடுபட்டு தமிழ் சைனா வரப்பதான் அவரு வந்து சிஎம் ஆகுறாரு. அப்படி தமிழுக்காக அத்தனை போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. மொத தொடங்கினது மதுரையில தான் தொடங்கியிருக்காங்க. அதான் சங்கம் வளர்த்த தமிழ். தென்றலிலே மிதந்து வந்தால் செந்தமிழ் பெண்ணால், தென்மதுரை கோவிலிலே சங்கம் வளர்த்தாள், தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள், பரணியெங்கும் புகழ் பரப்பும் தாயென வந்தாள், தமிழ் தாயென வந்தாள். அப்படி தமிழ் வந்து நம்ம உயிர் மூச்சாகவும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு போராடி ஏகப்பட்ட மாணவர்கள், அதாவது அன்றைய காலத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மூவாயிரம் பேர் மொழி போராட்டத்துக்காக உருவாக்கின அந்த உண்மை கதைய நாலாயிரம் பேர் போராடி இன்னுயிர் நீத்த மாணவர்கள், அடுத்த தலைமுறையை பார்க்காத மாணவர்கள் அத்தனை பேரும் போராடிதான் இன்னைக்கு இருமொழி இருமொழி கொண்ட கல்வியை வந்து நம்ம எல்லாரும் படிச்சுட்டு நம்ம தமிழை நம்ம வளர்த்திருக்கிறோம். கண்டிப்பா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு கேப்டன் மொழியாகட்டும், வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லி சோழர் காலத்துல இருந்து சங்கம் வளர்த்த நம்ம தமிழுக்காக போராடிய படத்துல பராசக்தி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற படமா இன்னைக்கு தமிழகம் போற்றும். ஆனா தமிழர்கள் என்றால் அடையாளம் என்ன அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. இப்படி போராடிக்கிட்டு இருக்கிற காலத்துல இளம் செழியனா வந்து ஹிந்தி கத்துக்கணுமா, அங்க போய் அந்த தீயை வச்சு கொளுத்துறது. முதல் வந்து அஹ் கீழப்பாவூர் திருச்சியில வந்து சின்னசாமின்னு ஒருத்தர் வந்து தீ வச்சு கொளுத்திக்கிறாரு. எங்களையா வந்து ஹிந்தி படிக்க சொல்ற, ஒரு ஃபார்ம் எழுத முடியாம தவிக்கிறாங்க. டெல்லிக்கு ஊருக்கு போறவங்களுக்கு பணம் அனுப்ப முடியாம செழியனோட பாட்டி வந்து தவிச்சு இது எட்டாவது வரைக்கும் படிச்ச அந்த பாட்டியால டெல்லியில இந்தியில ஃபார்ம் புல்லப் பண்றது முடியாம பணம் அனுப்ப முடியாம எத்தனையோ நம்ம முதியோர்கள் நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்ட காலத்தை எடுத்து பறைசாட்டி இருக்குது இந்த பராசக்தி. ஆமாங்க, தமிழினத்துக்காக போராடிய அத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மா அன்றைய கால தலைவர்களுக்கும் மாணவர்களுக்கும் பேரணி ஊர்வலம் நடத்தி தமிழை காத்த உத்தமர்களுக்கும் இந்த படம் பராசக்தி சமர்ப்பணம். கண்டிப்பா சுதா மேடம் எடுத்த எல்லா படமுமே மாபெரும் வந்து ஒரு தமிழ் சிந்தனையோடையும் நம்ம க தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றி தான் இருக்கும். ஆனா இந்த படத்துல இன்னைக்கு டூ கே கிட்ஸ் எல்லாம் அறுபத்தி அஞ்சுல மொழி போருக்காக, அதுவும் நம்ம தமிழ் இன போருக்காக போராடிய அத்தனை பேரும் பார்த்து இன்னைக்கு ரிவ்யூல நம்ம பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. காலையில ஒன்பது மணி ஷோ ரோகிணி தேட்டர்ல பார்த்தேன்.
கண்டிப்பா நமக்கு தமிழை விட்டா தடுமாறிதான் நம்ம இங்கிலீஷே பேச முடியும். த- தமிழ் தெரிந்த அளவுக்கு இன்னைக்கும் ஆங்கிலம் தெரியாம இருக்கிறவங்க எண்பது பர்சன்ட் நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம இருக்கிறோம். ஆமா, தமிழை வந்து அப்படி உயிர் காத்து அறுபத்தி நாலுல பக்தவச்சலம் வந்து காங்கிரஸ் பேச்ச கேட்டுட்டு நீங்க இந்தி கத்துக்கங்கன்னு சொல்ல, அதை அறிஞர் அண்ணா சிறைவாசம் சென்று நமக்காக போராடி இல்ல இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் ஆகி நமக்கு இந்திய வந்து திணிச்சு கொடு, இந்திய ஒழிச்சு தமிழ் இனம் எங்கள் த- ரத்தத்தில் ஊறியது, அதை நாங்க ரத்தம் சிந்தி தமிழை மீட்டெடுப்போம்னு சொல்லி அதற்காக வந்து செழியன் வந்து மதுரையில சாகுறாரு. அதாவது கீழப்போர் திருச்சியில ஒருத்தர் தீ வச்சு கொளுத்திக்கிறாரு. அங்கங்க அறவழியில வந்து தீ தீ குளிச்சு தீ குளிச்சு மக்கள் சாவுறாங்க. இங்க கூட கோடம்பாக்கத்துல ஒருத்தர் சாவுறாரு, விருகம்பாக்கத்துல ஒருத்தர் சாவுறாரு. ஆயிரத்தி ஆ ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அறவ இது குடியரசு தினத்துல போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு, ஏன்னா அன்னைக்கு போராட்டம் நம்ம நடத்தக்கூடாது, ஒன் ஃபார்ட்டி போர், அதை மீறி போராட்டம் நடத்தி அத்தனை மாணவர்களை வந்து பொள்ளாச்சியில எரிச்ச சம்பவத்தை காக்குறாங்க. கண்டிப்பாங்க இந்த மாதிரி ஒரு தமிழ் தமிழுக்காக போராடிய தலைவர்களையும் மாணவர்களை, அன்றைய கால மாணவர்கள் அடுத்த தலைமுறையை வாழாமையே நமக்காக இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறதுனா நம்ம பேரறிஞர் ஐயா கண்டிப்பா நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள். தம்பிய வந்து பலி கொடுத்த உடனே செழியன் இறந்த உடனே செழியனை வந்து நம்ம ஜெயம் ரவி வந்து கலப்பின இனத்திற்கு பிறந்து அவர் வந்து அம்மா வந்து இந்திக்காரராகவும் அப்பா வந்து நம்ம தமிழ்காரராகவும் இருக்கிறதால அவரு அந்த மனதளவுல பாதிக்கப்பட்டு அவரும் இந்தியை இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக இந்தி ஆப் அதாவது இந்தி சம்பந்தப்பட்ட போஸ்ட் ஆபீஸு, ரயில்வே நிலையம் இங்கெல்லாம் வந்து தமிழர்கள் போராடுறவங்களை அவங்கள என்கொயர் அதாவது என்கவுண்டர் பண்ணி சுடுற வில்லனாகவும் வந்து அவரு வந்து பிரம்மாண்டப்படுத்திருக்காரு. கரெக்டான வில்லன் அப்படின்னு கரெக்டா வந்து வில்லனாவும் தெரியாம அந்த இந்திய வந்து மக்கள்கிட்ட திணிக்கிறப்ப ஒரு ஒரு ஆக்ஷன் எடுக்கிற ஒரு ஆபீசரா வந்து ஜெயம் ரவியும் வந்து நல்லா க கலக்கியிருக்கிறாரு. இப்படி தம்பி இறந்த உடனே தம்பியை வந்து சுட்டு கொன்ன அவருக்கு வந்து ஒரு ஹெச் பிளான் போட்டு வில்லனை வந்து அழிக்கிறாரு நம்ம sivakarthikeyan. அப்பதான் தமிழை காக்க மாபெரும் சேனை தேவை, தீ பரவட்டும் அப்படின்ற தீ பரவட்டும்னு செழியன் வந்து ஒரு போஸ்ட் ஆபீஸ கொளுத்துறப்ப அங்க உள்ள ஃபைல் எல்லாம் வந்து கொளுத்தப்படுது. இந்த மாணவர்கள் போராட்டத்துல மாணவர்கள் அவங்கவுங்க வீட்டுல ஒளிய வைக்கிறாங்க. அந்த மாணவர்களை எல்லாம் வெளியே இழுத்துட்டு வந்து நம்ம தமிழ் மாணவர்களை கொளுத்துற சீனாகட்டும், இப்படி சீனுக்கு சீனு பிரம்மாண்டப்படுத்தி தமிழ் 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 தமிழ்னு இந்த படத்தை மையப்படுத்தி எடுத்த சுதா மேடத்துக்கு மிகப்பெரிய இந்த தமிழகம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுதலை தருது. அத்தனை பேருமே உள்ளம் குளிர்ந்துதான் இன்னைக்கு போனாங்க. நம்ம பல பிரச்சனைகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா இந்த பொங்கலுக்கு தமிழை காப்போம், தரணியை போற்றுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி பராசக்தியோட சிறப்பு அம்சம் இருந்து கடைசியா நம்ம தமிழர்கள் தான் எல்லா எல்லாத்துக்கும் முன்னோடியா இருந்து இந்திய வந்து அண்ணா இருமொழி தான் நம்மளோட உணர்வு அப்படின்னு வந்து சைன் பண்ணி அவன் முதலமைச்சர் ஆகிறாரு. ஆகிறப்ப இவங்க எல்லாம் வராங்க. நம்ம தமிழ்ல வந்து எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டுல எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த நோட்டீஸ நம்ம இந்திரா காந்தி அம்மா வந்து பாக்குறாங்க. ஒவ்வொரு மொழியிலையுமே அவங்களும் எங்களுக்கு இந்தி திணிப்பு வேணாம், இந்திய நாங்க வந்து எட்டாவது மொழியா வந்து அஹ் க கத்துக்கிற இடத்துல அதை வச்சு கொடுத்து அஹ் வந்து இந்திய வந்து நாங்க எல்லாருமே வந்து புறம் தள்ளுறோம்னு சொல்லி எல்லா, அதாவது தமிழ் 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 நம்ம போராட்டத்தால எல்லாத்துலயுமே முன்னிலைப்படுத்திய தமிழர்கள் போராடியதாலதான் கன்னடக்காரர்கள், மலையாளிக்காரவங்க, அப்படி ஒரிசா, பஞ்சாப் அப்படி எல்லாத்துலயுமே வந்து ஆஹ் வந்து அவங்களும் போராட்டம் நடத்தி இந்தி திணிப்பு கண்டிப்பா இங்கிலீஷு தமிழ் நம்ம அதுல ஃபார்மை ஃபுல்லப் பண்ணலான்றத வந்து மையப்படுத்தி ஒற்றுமையில வந்து கடைசியா ஜெயிக்கிறாங்க. கிளைமேக்ஸ் பிரம்மாண்டப்படுத்தி இருக்கிறாங்க. ஆமாங்க, தமிழுக்காக போராடிய படங்கள்ல பராசக்தி கண்டிப்பா மாபெரும் சக்தியா அமைஞ்சிருக்குது. இந்த தமிழகமே பெருமை கொள்கிறது. கண்டிப்பா ஒவ்வொரு தமிழரும் இந்த படத்தை பார்த்தாதான் நம்ம முன்னோர்கள் நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி போராட்டம் நடத்தி இன்னுயிர்களை நீர்த்து நம்ம தமிழை காப்பாற்றிருக்காங்க, இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றிருக்காங்க. ஒவ்வொரு மதராசியும் பெருமை கொள்கிற படமா பராசக்தி நடந்த வந்து நமக்கு அமைச்சு கொடுத்திருக்காங்க, படத்தை எடுத்து கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு கதாபாத்திரமும் அருமை. அத்தனை நடிகர்களுமே பெருமையாக நடித்து கொடுத்திருக்கிறார்கள். ஆமாங்க, நன்றி, வணக்கம். சுகந்தி சினிமா பழமொழியில திரை விமர்சனம் நம்ம பராசக்தி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.